السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا 9. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய வற்றா கருணை கடலாளன் ஆற்றல் மிகுந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக எனது வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று தராவீஹ் தொழுகையிலே சூரத்துல் கஹ்ஃப் ஓதப்பட்டது. கஹ்ஃப் சூரா என்று சொன்னால் குகை சூரா என்று அதற்கு அர்த்தம். இந்த சூறாவிலே நம்முடைய ஈமானுக்கும் இஸ்லாத்திற்கும் மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியான ஒரு அற்புதமான வரலாறு அடங்கி இருக்கிறது. இந்த வரலாறு உண்மையிலேயே நம்முடைய இரையச்சத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வரலாறாக இருக்கிறது. ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு முன், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வாழ்க்கைக்கு பின்னால், இந்த இரண்டுக்கும் இடையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வானத்திற்கு அவர்கள் உயர்த்தப்பட்டதற்கு பின்னால், ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கைக்கு முன்னால், இதற்கு இடையிலே ரோமை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கொடுங்கோல் அரசன், அந்த தக்கியானூஸ் என்று அந்த அரசனுக்கு பெயர். அந்த தக்கியானூஸ் என்ற அந்த அரசன் என்ன செய்வான் என்றால், அல்லாஹுவை விட்டுவிட்டு வேற விக்கிரகங்களை அவன் வணங்கி வந்தான். அவன் மட்டும் வணங்காமல் அவன் மட்டும் வணங்குவதல்ல, அவன் நாட்டை சுற்றியுள்ள, அவன் ஊரை சுற்றியுள்ள ஊர்கள், அவன் நாட்டை சுற்றியுள்ள பக்கத்து நாடுகள் எல்லா இடங்களுக்கும் தன்னுடைய படைகளை கொண்டு போய் அப்பாவி மக்களை அடித்து துன்புறுத்தி வேதனைப்படுத்தி அவன் என்ன விக்கிரகங்களை வணங்குகிறானோ அதே விக்கிரகங்களை அவர்களை வணங்க சொல்லி கொடுமை செய்வான். அவர்கள் வணங்கவில்லை என்று சொன்னால் அவர்களை கொலை செய்து விடுவான். அப்படி அந்த தக்கியானூஸ் என்ற அரசன் என்ன செய்கிறான் என்றால், பல நாடுகள் அவன் கடந்து, பல ஊர்கள் கடந்து இப்படி போகக்கூடியவன் ஒரு நாள் ஜோர்தானுக்கு வருகிறான். ஜோர்தானுக்கு வந்து அங்கு கொஞ்சம் முஸ்லீம்கள் அங்கு இருக்கிறார்கள். அவர்களை அதுபோன்றை சிறை பிடித்து காவலாளிகளை வைத்து கடுமையான முறையில் அடிக்கிறார். அடித்து, நான் சொல்லக்கூடிய விக்கிரகங்களை நீங்கள் வணங்க வேண்டும், அல்லாஹ்வை விட்டுவிட வேண்டும், இறைவன் என்று அப்படி ஒருவன் இல்லை என்று தக்கியானுஸ் அரசன் சொல்லுகிறான். அப்பொழுது நிறைய பேர் முஸ்லீம்களிலே உயிருக்கு பயந்து போய் அவனை ஏற்றுக்கொண்டவர்களும் உண்டு. நிறைய பேர் மனதிற்குள் ஈமானை வைத்துக் கொண்டு உயிரை பாதுகாக்க வேண்டுமே என்ற அடிப்படையில் மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கிறதே என்ற ஒரு அடிப்படையில் வெளிப்படையாக நாங்கள் விட்டுவிட்டோம், உன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம் என்று இருந்தவர்களும் உண்டு. அப்படி இருக்கையிலே ஒரு 7 வாலிபர்கள் மட்டும் வருகிறார்கள். அந்த 7 வாலிபர்கள் தக்கியானூஸ் அரசனுக்கு முன்னால் தைரியமாக நின்று பேசுகிறார்கள். நீ சொல்லக்கூடிய கொள்கை இருக்கிறதே, நீ வணங்குகிறாயே விக்கிரகங்கள், அது பொய்யானது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவனைத்தான் வணங்க வேண்டும், அவனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தக்கியானூஸ் அரசனுக்கு முன்னால் அந்த 7 வாலிபர்களும் தைரியமாக பேசுகிறார்கள். கடும் கோபம் ஏற்படுகிறது அந்த கொடுங்கோல் அரசனுக்கு. என்ன செய்கிறான் என்றால், இவர்களுடைய ஆடையெல்லாம் கலற்றுங்கள், கடுமையான முறையில் வேதனை அடியுங்கள் என்று சொல்லுகிறான். அப்பொழுது அடிக்க வருகின்ற பொழுது நிறுத்துங்கள், உங்களுக்கு 2-3 நாள் அவகாசம் தருகிறேன். அந்த 7 வாலிபர்களை பார்த்து சொல்றான், ஒரு 3 நாள் அவகாசம் தர்றேன், அதுக்குள்ள நீங்க என்னுடைய கொள்கைக்கு வந்துடணும். அப்படி வரலன்னா உங்கள் ஆடைகள் அனைத்தையும் கலற்றப்பட்டு உங்களை கடுமையான முறையில் தாக்கப்பட்டு நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள் என்று அரசன் சொல்லிவிட்டு அவன் அடுத்த ஊருக்கு போய்விட்டான். இப்பொழுது அவர்கள் உள்ளூர் வாசிகள் 7 வாலிபர்களும் அவர்கள் என்ன செய்கிறார் என்றால், அந்த காவலாளிகளிடமிருந்து ஒரு வழியாக தப்பித்து தங்களுடைய வீடுகளுக்கு வருகிறார்கள். வீடுகளுக்கு வந்து ஒரு சில ஆடைகளை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் காசுகளையும் எடுத்துக்கொண்டு நேராக ஊருக்கு வெளியே உள்ள ஒரு காட்டு பகுதிக்கு போகிறார்கள். தலைமறைவாகி விடலாம் என்று 7 வாலிபர்களும் போய்விட்டார்கள். அவர்கள் போகிறார்கள், அவர்களுடன் ஒரு நாயும் போகிறது, உடன் அவர்களை பின்தொடர்ந்து. அது அந்த சூறாவில் அல்லாஹ் சொல்றா, வகல்புஹும் பாசித்துன் திராஐஹி, நாய் அதையும் சொல்கிறான். அந்த நாய் அப்படி அவருடன் சேர்ந்து போகிறது. அப்ப அந்த ஊருக்கு வெளியே காட்டு பகுதியிலே ஒரு குகை ஒன்று இருக்கிறது. அந்த குகைக்குள் இவர்கள் போகிறார்கள். 7 வாலிபர்களும் குகைக்குள்ள போய் அங்க தொழுது அமல்கள் செய்து அந்த குகைக்குள்ளேயே இருக்கிறார்கள். அந்த நாய் குகைக்கு வெளியே இவர்களை பாதுகாப்பதற்காக அந்த நாய் என்பது இருக்கிறது. 7 வாலிபர்களிலே ஒரு வாலிபர் தம்லீகா என்று அவருக்கு பெயர். அந்த தம்லீகா என்ன செய்வார் என்றால், அவர்தான் ஊருக்குள் சென்று போய் உணவு வாங்கி வரக்கூடிய ஒரு பொறுப்பு அவருக்கு. போர்வையை போர்த்தி கொண்டு ஒரு ஏதாவது யாரு பார்க்காத நேரத்தில், ஆள் நடமாட்டம் இல்லாத, ஆள் குறைந்த நடமாட்டம் அந்த நேரத்தில் என்ன செய்வார், போர்வையை போத்திட்டு யாருக்கு தெரியாம ஊருக்குள்ள போவார். போய் கடையில போய் உணவு வாங்கி கொண்டு வந்து வருவார். அது மட்டுமல்ல, அரசர் அல்லது ஊர் மக்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தகவலையும் கேட்டு வந்து மற்ற தோழர்களிடத்திலே அறிவிப்பார். அப்படி என்ன செய்கிறார், நாட்கள் கடக்கிறது, அரசர் வெளியூருக்கு போயிருக்கிறார், இவர் தப்பித்து விட்டார்கள். உணவு வாங்குவதற்கு போகிறார் ஊருக்குள். ஊருக்குள் போய் உணவு வாங்கி விட்டு வருகிறார். அரசர் வெளியூருக்கு போனவர் வந்து விட்டார். வந்து விசாரிக்கிறார். விசாரித்து பார்த்தால் இப்படி 7 வாலிபர்களும் ஊரை விட்டு ஓடி போய்விட்டார்கள், அவர்கள் தலைமறைவாகிவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. உடனே அரசருக்கு கடுமையான கோபம், அவர்களை எங்கிருந்தாலும் பிடிக்க வேண்டும் என்று அதிகமான காவலாளிகளுக்கு உத்தரவு போட்டு அனுப்புகிறார். இந்த தகவலை தம்லீகா வந்து மற்ற வாலிபரிடத்திலே சொல்கிறார். இந்த மாதிரி அரசர் வந்துட்டாரு, நம்ம எல்லாம் வலை வீசி தேடிட்டு இருக்கிறாங்க, நம்ம கிடைச்சோம்டா அவ்வளவுதான் என்று சொல்லி உடனே அழுது தொழுது என்ன செய்யறாங்க, அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இறைவா, எங்களை எப்படியாவது நீ பாதுகாக்கணும், அந்த கொடுங்கோல் அரசன்ட்ட நாங்க மாட்டினோம்டா அவ்வளவுதான் என்று சொல்லி பயந்தவர்களாக துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அந்த தக்கியானூஸ் அரசன் என்ன செய்கிறான் என்றால், இந்த 7 வாலிபர்களுடைய பெற்றோர்களை அழைக்கிறான். அழைத்து அந்த பெற்றோர்களுக்கு அவர்களை கண்டிக்கிறான். உங்களுடைய அந்த 7 வாலிபர்களையும் அவர்களை என் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தவில்லை என்றால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் வேரோடு நான் அழித்து விடுவேன். சீக்கிரம் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று அரசன் கட்டளையும் போட்டு விடுகிறான். இந்த பதட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த தகவல் அவர்களுக்கு தெரிகிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. இந்த நேரத்திலே திடீரென்று தக்கியானூஸ் அரசனுக்கு இந்த குகையில் இவர்கள் இருப்பது தெரிய வருகிறது. ஏனென்றால் தம்லிகா தினமும் உணவு வாங்க ஊருக்குள் வருகிறார். யாரோ ஒருவர் பார்த்து அரசரிடத்திலே சொல்லிவிட்டார்கள், இப்படி தம்லிகா வந்து போகிறார் என்று. இதை தெரிந்த தக்கியானூஸ் அரசன் என்ன செய்கிறான்? காவலாளிகளை அழைத்துக் கொண்டு அந்த குகையை நோக்கி பயணம் செய்கிறான். குகையை பார்த்து விட்டான். பார்த்த பின்பு என்ன செஞ்சான்? பெரிய அவர்கள் உள்ளே இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டான். அந்த குகையை பெரிய பாறாங்கல் வைத்து அதை மூட சொன்னான். அவர்கள் உள்ளே செத்து மடியட்டும் என்று பாறாங்கல்லை வைத்து அது மூடப்பட்டது. அப்படி மூடி திரும்புகின்ற பொழுது தக்கியானுஸ் அரசனோடு இருக்கக்கூடிய நிறைய காவலாளிகள், அதில் 2 காவலாளிகள் ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள், வெளிப்படையாக சொல்லாமல் அரசரோடு இருந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? வெள்ளிகளிலும் பலகைகளிலும் கற்களிலும் அங்கு சில பதிவுகளை பதிவு செய்கிறார்கள். இப்படி 7 வாலிபர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ் என்று ஒருத்தன் இருக்கிறான் என்று பதிவுகளை சுவடுகளை அங்கு செய்து அந்த குகைக்குள்ளே கல்லை அடைக்கின்ற பொழுது குகைக்குள் போட்டுவிட்டு வந்து விடுகிறார்கள். அல்லாஹ் என்ன செய்யறான்? இவங்க அழுது அழுது துவா செஞ்சாங்க, நீங்க நேரம் தூங்குங்க, ரொம்ப நாள் தூங்குங்கன்னு சொல்லிட்டான் அல்லாஹ். அவங்க தூங்கிட்டே இருக்கிறாங்க. காலங்கள் கழிகிறது, காலங்கள் கடந்து போகிறது. எந்த அளவுக்கு என்றால் 3 தலைமுறையாகிவிட்டது. தக்கியானூஸ் அரசனுக்கு வயதாகி அவன் இறந்து போய் அதற்கு அடுத்து ஒரு அரசன் வந்து அதற்கு அடுத்து 3வது அரசன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அந்த சூழ்நிலையில் அந்த 3வது அரசர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர். அந்த ஊரிலே நிறைய முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லீம்களிலே நிறைய பேர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த அரசர் நினைக்கிறார், கவலைப்படுகிறார், யா அல்லாஹ், இப்படி நிறைய பேர் ஈமானை விட்டு வெளியே போய் கொண்டிருக்கிறார்கள், ஒரு பெரிய அத்தாட்சி ஏதாவது நிகழ்த்து, ஏதாவது காட்டு, அதை வைத்து இவர்களை வெளியே போக விடாமல் இஸ்லாத்திற்குள்ளே நான் வைத்துக் கொள்கிறேன் என்று அந்த முஸ்லீமான அந்த அரசர் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார். அவருடைய துஆவுடைய வேண்டுகோளுக்கு இணங்க என்ன நடக்கிறது என்றால், அந்த 7 வாலிபர்களும் குகையில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மிக நீண்ட வருடங்களாக தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆட்டிடையன் என்பவன் ஆடு மேய்க்கின்ற பொழுது அந்த காட்டுக்குள் போகின்ற பொழுது அந்த குகையை பார்க்கிறான். பார்த்துவிட்டு இது என்ன குகை? அந்த பாறாங்கல்லை பார்க்கிறான், அதை எடுக்கிறான். எடுத்து உள்ளே யாரும் இருக்கிறார்களா என்று போய் பார்க்கிறான். உள்ளே பார்த்தால் உள்ளே யாருமே இல்லை. அல்லாஹ் மறைச்சிட்டான் அவங்கள, இந்த ஆட்டிடையனுக்கு தெரியாமல். அது அந்த பாறாங்கல்லை எடுத்து விட்டு இந்த ஆட்டிடையன் போய்விட்டான். போன பின்பு சூரியன் வெளிச்சம் உள்ளே படுகிறது. அல்லாஹ் அவர்களை விழிக்க வைக்கிறான். 7 வாலிபர்களும் விழிக்கிறார்கள். அவர்கள் விழித்துக் கொண்டு ஒவ்வொருத்தரும் பேசிக் கொண்டார்களாம், நம்ம கொஞ்சம் அதிகமா தூங்குனது மாதிரி இருக்குது, ஒரு நாள் தூங்கியிருப்போமா என்று 7 பேரும் மாறி மாறி பேசிக் கொள்கிறார்கள். பேசிக் கொண்டவர்கள் எப்பயும் போலதான் தூங்கியிருப்போம், அரை நாள் தூங்குவோம், ஒரு நாள் தூங்கியிருப்போம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் தூங்கியது எத்தனை நாள், எத்தனை வருடம்? வலபிசு ஃபீ கஹ்ஃபிஹிம் ஸலாச மிஅத்தின் சினீன வஸ்ஸாது திஸ்ஆ, 309 வருடங்கள் தூங்கி இருக்கிறார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 309 வருடங்கள். எந்த அடையாளமும் இல்லை, முடியும் வளரவில்லை, நகம் வளரவில்லை, எப்படி படுத்தார்களோ அப்படி இருக்கிறார்கள். உடனே 7 பேரும் எழுந்தார்கள். ஓ, எப்பயும் அரை நாள் தூங்குவோம், ஒரு நாள் தூங்கி இருக்கிறோம். சரி தம்லிகா, நீ சென்று ஊருக்குள் சென்று உணவு வாங்கி வா, ரொம்ப பசியாக இருக்கிறது. தம்லிகாவை அனுப்புகிறார்கள். தம்லிகா போரை பொற்றிக் கொண்டு ஊருக்குள் வருகிறார். காட்டுக்குள் இருந்து, குகையில் இருந்து ஊருக்குள் வந்து பார்த்தால் எல்லாம் மாறி இருக்கிறது. என்ன, நேற்று தான் உணவு வாங்கிட்டு போன எல்லாமே மாறி இருக்கிறது. ஊருக்குள்ள வர்றாரு, கடைகளை பார்த்தா வீடுகளை பார்த்தா எல்லாம் மாறி இருக்கிறது. நிறைய வீடுகளில் இஸ்லாமிய சின்னங்கள் இருக்கிறது. நிறைய வீடுகளில் இஸ்லாமிய சின்னங்கள். என்ன, தக்கியானூஸ் அரசனுக்கு இதுவெல்லாம் பிடிக்காது. தக்கியானூஸ் அரசன் இறந்து போய் 3 தலைமுறை முடிந்து விட்டது. இவர்கள் தக்கியானூஸ் அரசனுக்கு இதெல்லாம் பிடிக்காது, எல்லாம் இஸ்லாமிய நினைவு சின்னங்களாக இருக்கிறது. கடைக்கு போகிறார், உணவை வாங்குகிறார், வாங்கிவிட்டு காசை கொடுக்கிறார். கடைக்காரர் தம்லிகாவை மேலும் கீழுமாக பார்க்கிறார். யார் நீ, எங்கிருந்து வருகிறாய், இது என்ன காசு, உன்னை பார்ப்பதற்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது. 300 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்க? காசு இது இப்ப செல்லாது, இது எந்த காலத்து காசு, யார் நீ, திருடனா என்று உடனே கூட்டம் சேர்ந்து விடுகிறது. சேர்ந்தவுடன் அரசர் வெளியூருக்கு போயிருக்கிறார். அரசருடைய காவலர்கள் இருக்கிறார்கள். அந்த காவலர்கள் வருகிறார்கள், வந்து பார்க்கிறார்கள். உண்மை சொல்லி, நீ திருடன் தானே என்று விசாரிக்கின்ற பொழுது அவர் வரலாறை சொல்கிறார். இல்ல, நாங்க உள்ளூர்காரர் தான், எங்களை திருடன் சொல்றீங்க, இந்த ஊர் தான் நாங்க ஜோர்தான் தான் என்று அவர் சொல்கின்ற பொழுது, இல்லை என்று விசாரிக்கின்ற பொழுது அப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரிய வருகிறது, இவர்கள் குகைவாசிகள் என்று தெரிய வருகிறது. குகைக்கு மற்ற வாலிபர்கள் எங்கே? குகைக்கு அழைத்து செல்கிறார். அழைத்து சென்றால் மற்ற 6 வாலிபர்களும் குகைக்குள் இருக்கிறார்கள். வெளியே நாய் பாதுகாப்புக்கு படுத்திருக்கிறது. உடனே என்ன செய்தார்கள்? அவர்களை பார்க்கிறார்கள். அங்கு எழுதப்பட்டிருக்கிற சுவடிகளும் கிடைக்கிறது. அந்த கற்களால் அதை எடுத்து படித்து பார்க்கிறார்கள். பார்த்தால் இவர்கள் அல்லாஹ் ஏற்றவர்கள், குகைவாசிகள் என்பதெல்லாம் தெரிந்து அந்த காவலாளிகள், அந்த மக்கள் எல்லாம் அந்த இடத்தில் அல்லாஹ்விற்கு சுஜூது செய்து அந்த 7 குகை தோழர்களையும் கட்டி தழுவி முத்தம் கொடுக்கிறார்கள். உடனே அரசருக்கு தெரியப்படுத்துகிறார்கள். அரசர் வேகமாக வருகிறார். இந்த அத்தாட்சியை தான் நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். இந்த மக்கள் ஈமானை விட்டு வெளியே போய் கொண்டிருக்கிறார்கள். அருமை குகை தோழர்களை என்று அந்த தோழர்களை கட்டி தழுவி அரசர் முத்தம் கொடுக்கிறார். முத்தம் கொடுத்து விட்டு கீழே அரசரும் சஜிதாவில் விழுகிறார். அப்பொழுதுதான் அவருக்கு தெரிந்தது 309 வருஷம் நம்ம தூங்கி இருக்கின்ற அப்பொழுது அவர்களுக்கு தெரிய வருகிறது. அந்த நேரத்திலே உடனே அரசர் என்ன சொல்கிறார்? நாளை உங்களை அரசபைக்கு அழைத்து உங்களை நான் கண்ணியம் செய்கிறேன், நீங்கள் ஓய்வெடுங்கள் என்று சொல்லிவிட்டு அரசரும் காவலாளிகளும் போய்விட்டார்கள். குகையிலே 7 வாலிபர்கள் படுக்கிறார்கள். 309 வருடம் தூங்கினார்கள். இப்பொழுது தூங்குகிறார்கள். நிரந்தரமான தூக்கம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். 7 வாலிபர்களையும் அல்லாஹ் வஃபாத்தாக்கினான்.
ஆக இந்த ஒரு குகை சம்பவம் என்பது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு பாடமாக இருக்கிறது. 1947க்கு முன்பு வரை இந்த குகை யாருடைய கண்களுக்கும் படவில்லை. நாயகத்தினுடைய காலகட்டத்திலே நிறைய சகாபாக்கள் இந்த குகையை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். வந்து பார்த்தால் என்ன, தூரத்திலிருந்து பார்ப்பாங்க, குகை தெரியும், அருகில வந்தா மறைஞ்சு போயிடும், ஒண்ணுமே இருக்காது. ஆனால் 1947க்கு பிறகு இந்த குகை இருப்பது தெரிந்திருக்கிறது. ஜோர்தானிலே அம்மான் என்ற பகுதியிலே இந்த குகை இன்றைக்கும் நிறைய முஃமின்கள் போய் பார்த்து வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த குகையிலே அந்த 7 வாலிபர்களுடைய எலும்புகளும் என்னங்க தனித்தனியாக அடக்கப்பட்டிருந்தது. எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு கண்ணாடியில் போட்டு வைத்திருக்கிறார்கள். அதுபோன்று அவர்களை பாதுகாத்த அந்த நாயினுடைய மண்டையோடும் அந்த நாயினுடைய எலும்பும் ஒரு கண்ணாடியிலே போட்டு அந்த குகையிலே இன்றைக்கு பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, அந்த ஜோர்தானில் அம்மானிலே அந்த குகையிலே உள்ள நிறைய இஸ்லாமிய நினைவு சுவடிகள் ஈமான் அல்லாதவர்களால் திருடப்பட்டு அவருடைய கைகளில் இன்றைக்கும் மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று இஸ்லாமிய ஊடகங்கள் நமக்கு தகவல் தருகிறது. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களை, இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த குகை தோழர்களுடைய இந்த சம்பவம் என்பது நம்முடைய இறையச்சத்திற்கும் நம்முடைய ஈமானுக்கும் எவ்வளவு பெரிய அத்தாட்சியான வரலாறுகளாக இருக்கிறது. ஆகவே வாழும் காலமெல்லாம் இறையச்சத்தோடு வாழ்ந்து இறையச்சத்தோடு மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.